வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ annamalai அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு, அல்லது annamalaiட்ட ஏதாவது ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டாலே அந்த செய்தியாளரை, ஏய் நீ சன் நியூஸ் தானே, ஆனால் உங்களுக்கான அமௌண்ட்டு கிரெடிட்னா 1000 rupees credit ஆயிரும்னா என்ன, சாப்பிடுங்க, சாப்பிட தானே வந்தீங்க, போய் சாப்பிடுங்க, என்ன குரங்கு மாதிரி இங்கிட்ட அங்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் annamalai செய்தியாளர்களை பார்த்து பயன்படுத்திய வார்த்தை பிரயோகங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு ஆபாசமான வார்த்தையும் பயன்படுத்தினார். அதை இந்த நேரத்தில் அதை நான் நினைவுபடுத்த விரும்பலை. ஒரு பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு ஒரு நடத்திய ஒரு நேர்காணல் குறித்து பேசும்போது ஒரு ஆபாசமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்னன்னு கேட்டால், செய்தியாளர்கள் தானே, ரிப்போர்ட்டர் தானே நீங்களாம், உங்களெல்லாம் நாங்கள் எப்படி வேணாலும் டீல் பண்ணிக்குவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா என்ன, இல்லை அப்படித்தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கே வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ரிப்போர்ட்டர்ஸை ரொம்ப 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 மோசமாக டீல் பண்ணுறது. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, நான் என்ன சொல்றேனோ கேட்டுட்டு மூடிட்டு போ, கேள்வி கேட்டுக்கிட்டு கேள்வி கேட்கறது தான் செய்தியாளருடைய வேலை. அவர் என்ன நினைக்கிறாரு, ரிப்போர்ட்டர்னா கேள்வி கேட்டுட்டு போயிருங்க. சார், கேள்வி கேட்கறது தான் சார் எங்க வேலையே. நீங்க சொல்றத கேட்டுட்டு போறவங்க கிடையாது, கேள்வி கேட்கிறவங்க. இப்படித்தான் எல்லா கட்சி தலைவர்கிட்டையும் கேள்வி கேட்க போனாங்க. கலைஞர், ஜெயலலிதா, வைகோ, ராமதாஸ், பாஜகவினுடைய சீனியர் லீடர்ஸ் இலகணேசன் அவர்களுடைய நேர்காணல் எடுத்திருக்கிறோம். பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், உங்க கட்சி தலைவர்கள்ட்டையும் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம். சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவாங்க. எதிர்கேள்வியில் கேட்டால் கூட நீங்க எங்கிட்ட மட்டும் தான் அப்படி கேட்பீங்கன்னு கேட்பாங்க. இப்படியெல்லாம் செய்தியாளர்களிடம் ரொம்ப நகைச்சுவையா எதிர்கொண்ட பாஜக தலைவர்களை கூட நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனா annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொலிட்டிக்கல் பேட்டர்ன், செய்தியாளர்கள் எல்லாருக்கும் கட்சி முத்திரை, டிவி முத்திரை, என்ன டிவி, என்ன கட்சி, நீ யாரு, உனக்கு ஸ்டாலின் இருந்து பணம் வருது, இப்படி செய்தியாளர்களுடைய தொழிலையே கொச்சைப்படுத்துகிற வேலை தொடர்ச்சியா நடக்குது. நேத்து ஏனை திவ்யன் அவனை போயிட்டு நீ என்ன ஏனைனா பெரிய கொம்பாங்கிறார். ஒரு செய்தியாளனை பார்த்து பேசுற பேச்சா சார் நீங்க? ஒரு பொலிட்டீஷியன், ஒரு செய்தியாளன் கேள்வி கேட்டா நீ என்ன பெரிய கொம்பனானா? இது என்ன சார்? சார் அவன் ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு அரசியல்வாதி, இன்னைக்கு கோவையில் ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு கேள்வி கேட்கிறாப்ல, நீங்க அதுக்கு என்ன சொல்லணும்? இல்லை சார் நான் இப்போதைக்கு பதில் சொல்ல விரும்பல சார், நோ கமெண்ட்ஸ் சார், அப்புறம் பேசுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்ட்டு போங்க. ஒன்றும் இல்லை, இல்லைன்னா கருத்து சொல்லுங்க. அதை விட்டு நீ என்ன ஏனைனா நான் பதில் சொல்லணுமா, இல்லை நீ என்ன பெரிய கொம்பனா அப்படின்ட்டு இன்னொரு வார்த்தை சொல்றாரு. அதான் எனக்கு ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. சம்பளத்துக்கு தானே சார் நீங்களா வேலை பார்க்குறீங்க, அப்புறம் வேற எதுக்கு வேலை பார்ப்பாங்க சார்? செய்தியாளர்கள் சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்கும் உங்களுக்கு கேள்வி கேட்கறதுல என்ன சார் தொடர்பு?
சார், அவன் திவ்யனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, ஒய்ஃப் இருக்கு. அவன் ஒரு தொழில் பார்க்குறான், ப்ரொஃபஷனலாக அவன் ஒரு தொழில் பண்றான். மீடியாங்கிறது அவன் தேர்ந்தெடுத்துக்கொண்ட விரும்பி பார்க்கின்ற வேலை. அவன் லீவு நாளில் கூட செய்தியை பற்றி தான் அவன் சிந்திப்பான். திவ்யன் எனக்கு நல்லா தெரியும். நீங்க சொன்ன மாதிரி என் நண்பன் திவ்யன் வந்து ஒரு கொம்பன் தான், கொம்பன் தான் சார். உங்களுக்கெல்லாம் கொம்பனா தான் தெரியும். ஏன்னா கேள்வி கேட்டாலே பதில் சொல்ல முடியல. அப்ப அவன் உண்மையிலே கொம்பன் தானே? கொம்பன் தான், கொம்பன் தான், சந்தேகமே இல்லை. யாரையெல்லாம் அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிற செய்தியாளர்கள் எல்லாரும் கொம்பன் தான் சார். உங்களை பாராட்டி பேசாம, நீங்க என்ன சொன்னாலும் அமைதியா இல்லாம உங்களை நோக்கி கேள்வி கேட்கிற ஒவ்வொரு செய்தியாளரும் கொம்பன் தான். ஆனா நீங்க என்ன செய்றீங்க வலதுசாரிகள்லாம்? திவ்ய விக்னேஷோடைய ப்ரொஃபைல் பிக்சர் எடுத்துட்டு இவர் சன் நியூஸ்ல ஒரு காலத்துல வேலை பார்த்தாரு. ஐயோ, ஏன் சன் நியூஸ்ல வேலை பார்த்தவங்க ஏஎன்ஐக்கு வேலைக்கு வரக்கூடாதா? ஏஎன்ஐல வேலை பார்த்தவங்க சன் நியூஸ் போகக்கூடாதா? அவன் ஏஎன்ஐல வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சன் நியூஸ் போனான். அவன் அதுக்கு முன்னாடி ஜெயா டிவியில் ஒர்க் பண்ணான். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாருடைய தேர்தல் பிரச்சாரத்துல முன்னாடி வேன்ல உட்கார்ந்து செய்தி சேகரிக்கக்கூடிய தலைமைச் செய்தியாளர் அவன். தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்கின்ற செய்தியாளர் அவன். அவனை பார்த்து கொம்பனாங்கிறீங்க. அவனுடைய ப்ரொஃபைல்ல அவன் கொம்பன் தான் செய்தியாளர்ல. ஜெயா டிவியில் வேலை பார்த்துருக்கிறாரு, பாலிமர் டிவியில் வேலை பார்த்துருக்கிறாரு, ஜிடிவி எஸ்பிவில வேலை பார்த்துருக்கிறாரு, சன் நியூஸ்ல வேலை பார்த்துருக்கிறாரு, இப்போ ஏஎன்ஐல வேலை பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி ஏஎன்ஐல இருந்தார். அப்போ கொம்பன் தான், கொம்பன் தான் சார். செய்தியாளர்கள்லாம் கொம்பன் தான். உங்களை கேள்வி கேட்குற எல்லா செய்தியாளரும் கொம்பன் தான். நீங்க அந்த கொம்பை பிடிச்சி அடக்குங்க, பேசுங்க, பதில் சொல்லுங்க. நீங்களும் கொம்பன்னு சொல்லுங்க. சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க தானே நீங்க. என்ன சார் கேள்வி? செய்தியாளர், கேமராமேன் எல்லாருமே சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க சார். அந்த திவ்யன் ஒன்றும் annamalai இல்லை சார். எந்த வேலையை பார்த்தாலும் பார்க்கலைனாலும் 1 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு வீடு எடுத்து நண்பர்கள் வந்து 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு திவ்யனுக்கு நண்பர்கள் கிடையாது. மாசம் மாசம் 1 லட்ச ரூபா வீட்டில் வாடகைக்கு இரு, யாரு கேட்டால் நண்பர்கள் கொடுப்பாங்கன்னு சொல்லக்கூடியவர் கிடையாது சார் திவ்யன். திவ்யன் மட்டும் இல்லை, எந்த செய்தியாளருக்கும் 1 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு வீடு எடுத்து கொடுக்குற அளவுக்கு நண்பர்கள் கிடையாது. அந்த மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு உண்டு. ஆனால் செய்தியாளர்களுக்கு அப்படி இல்லையே சார். நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அப்போ இதை இப்போ எல்லா சங்கங்களும் கண்டிச்சிருக்கிறாங்க. பத்திரிகையாளர் சங்கம், தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கம், தமிழ்நாடு பிரஸ் கிளப் எல்லாருமே கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது தொடர்கதையாகவே இருக்கே சார். செய்தியாளர்களை அவமானப்படுத்துகின்ற தன்மைங்கிறது ஒரு தொடர்கதையாகவே இருப்பதை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? திமுகவோ அதிமுகவோ பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் யார் பண்ணியிருந்தாலும் தப்பு தான். ஆனால் மனசாட்சியோட பாருங்க, பாஜக தொடர்ந்து செய்தியாளர்களை அணுகிற விதம் எப்படி இருக்கு? சம்பளத்துக்கு வேலை பார்க்குற, ஏன் குரங்கு மாதிரி இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு வரீங்க? கேள்வி கேட்ட உடனே ஓ சரி சரி சரி, அங்கேருந்து 5000 ரூபாய் கிரெடிட்டர். பாலிமர் டிவி ரிப்போர்ட்டரை பார்த்து பேசியிருக்கீங்க, தந்தி டிவி ரிப்போர்ட்டரை பார்த்து நீ சன் நியூஸ் தானேன்னு கேட்டிருக்கீங்க.
ஒரு பெரிய செய்தியாளரை பார்த்து ஆபாசமான வார்த்தை பயன்படுத்தியிருக்கீங்க. இப்ப கேள்வி கேட்ட செய்தியாளர் பார்த்து சம்பளத்துக்கு வேலை பார்க்குறியான்னு கேட்டிருக்கீங்க. அப்ப இது மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? சம்பளத்துக்கு வேலை பார்க்கறது என்ன கேவலமா? வேலையே பார்க்காம பணம் வர்றதா சார் கேவலம். வேலை பார்த்து சம்பாதிக்கிறது கேவலம் கிடையாது. அதுவும் செய்தியாளருடைய பணியே உங்களுக்கு தெரியலையே. ஜேர்னலிஸ்ட்னாலே கேள்வி கேட்கறது தானே. அதை கேட்டா நீ கொம்பனா, பணத்துக்கு வேலை பார்க்குறியா, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறியான்னு கேட்டா அது என்ன அர்த்தம்? விட்டா அவன் சம்பளத்தை லிஸ்ட்டு சொல்லு, அப்புறம் நான் ஏஎன்ஐல பேசிக்கிறேன், உங்க தலைமை நிறுவனத்தோட தலைமையில நான் தொடர்பு கொள்றேன், இந்த மாதிரியான மிரட்டல் வேலைகளை நீங்க பண்றீங்க. செய்தியாளர்களை யாராவது துடிப்பா உங்கள்கிட்ட கேள்வி கேட்டா உடனே நீங்க எந்த டிவி, அந்த டிவியினுடைய நிறுவனத்தை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. இது என்னங்க அர்த்தம்? எனக்கு புரியல. எல்லா செய்தியாளர்களும் ஏதோ ஒரு டிவி நிறுவனத்தை சார்ந்து அது கொடுக்குற சம்பளத்துல தான் இருக்கிறாங்க. நாங்கள் உடனே உங்க எடிட்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம், இல்லை டிவி முதலாளிகிட்ட நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுனா அதற்கு என்ன அர்த்தம்? அப்போ இது பத்திரிகையாளர் சங்கம் மட்டும் இல்லை, தயவுசெய்து எல்லா கட்சியினரும் ஒரு பொது அமைப்பினரும் பிற இடதுசாரி தொழிற்சங்கங்களும் ஜனநாயக அமைப்புகளும் இதை வன்மையாக கண்டிக்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக நடக்குது. அதுவும் annamalai மட்டுமே தொடர்ச்சியாக அப்படி பண்றாரு. ஒரு வின் டிவி, ஒரு ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் ஒரு பையன், அந்த பையன் இப்போ எந்த ஒரு சேனலில் ஒர்க் பண்ணுறாரு, அந்த தம்பியை பார்த்து நீங்கள் இப்படி தான் கேட்பீங்க, ஏதோ ஜக்கி மேட்ரோ ஏதோ ஒரு மேட்டருக்கு அந்த பையன் கேள்வி கேட்டாப்புல கமலாலயத்தில், அந்த பையனை போய் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு கேட்டார். அவன் அவனை சன் டிவி தானே, நீ டிஎம்கே சார்பாக தானே பேசுவேன்னா, அந்த பையன் பார்த்தா ஜெயா டிவி. கேள்வி கேட்குறவன் எல்லாருமே உங்களுக்கு டிஎம்கே காரர் மாதிரி தெரியுது, ஸ்டாலின் பணம் தருவாராங்கிற மாதிரி தெரியுது. ஜெயா டிவி, தந்தி டிவி, வின் டிவின்னு வேற வேற சேனல்ல இருந்து ஒர்க் பண்ற பசங்களையும் நீங்க அவமானப்படுத்துறீங்க, கொச்சப்படுத்துறீங்க. அப்போ மைக்கை பார்த்தாலே பயம் வருது உங்களுக்கு. கேள்வி கேட்பாங்கன்னு நினைச்சாலே தலை சுத்துது உங்களுக்கு. நீங்க இப்படி இருந்தீங்கன்னா உங்களை பயமுறுத்துகிறது செய்தியாளர்களின் கேள்விகள் என்றால் செய்தியாளர்கள் கொம்பனாகத்தான் இருப்பார்கள். அந்த கொம்பனுடைய ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு மக்கள் மத்தியில் அவர்கள் செல்வாக்கு பெருகும். நீங்க இப்படி ஏன் போறீங்க, உங்களுடைய தனி கட்சி ஏன் தொடங்க போறீங்கன்னு கேட்டுருவாங்களா? உங்களுக்கும் நயினாருக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டுருவாங்கன்னு பயமா? இபிஎஸ்ஐ அலைன்ஸை பத்தி பேசிடுவாங்கன்னு பயமா? உங்களுக்கு உட்கட்சி பிரச்சனை, கட்சிக்குள்ள ஒரு இஷ்யூ இருக்கு, அந்த பதட்டத்துல நீங்க போறீங்க. அதை அந்த பதட்டத்துக்கு நீங்க செய்தியாளர்கிட்டலாம் அப்படி அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்க கொள்ளக்கூடாது. அப்ப இதை வந்து ஏதோ ஒரு கட்சி கடந்து எல்லா கட்சியினரும் செய்தியாளர்களை அவமானப்படுத்தும் போது குரல் கொடுக்கின்ற தன்மை வேணும். அப்படி இல்லை, வெறுமனே பத்திரிகையாளர் சங்கங்கள் மட்டும் குரல் கொடுத்தா போகாது, இதர ஜனநாயக அமைப்புகளும் திவ்ய விக்னேஷுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இந்த காணொலி வழியா மக்களுக்கு வைக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.